بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கேட்பதை அல்லாஹ் விரும்புகிறான், கேட்காமல் இருப்பதை அல்லாஹ் வெறுக்கிறான். நாம் நமது தேவைகளை கேட்பதை அல்லாஹ் விரும்புகிறான். நாம் நமது தேவைகளை அல்லாஹ்விடத்திலே கேட்காமல் இருப்பதையும் அல்லாஹ் வெறுக்கிறான். எதுவாக இருந்தாலும் எதை வேண்டுமானாலும் உலகத்தில் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகமாக கொடு அல்லாஹ் என நீங்கள் அழைத்து கொண்டே இருங்கள். நீங்கள் அழைத்து கொண்டே இருக்கும் காலமெல்லாம் நீங்கள் நேசித்தவன் உங்களுக்கு பதில் அளித்து கொண்டே இருப்பான். நீங்கள் கேட்டதை விட சிறந்த முறையில் பதிலளிப்பான். அல்லாவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் கரீம், யார் அவன்? இன்னல்லாஹ ஹக்கீபுல் கரீம், அல்லாஹ் வெட்கம் குணமுடையவன் என்று கூறுகிறார்கள். ஒரு மனிதன் இரண்டு கரம் ஏந்தி அல்லாவிடத்திலே தனது தேவைகளை கேட்டு அதை அல்லாஹ் நிறைவேற்றாமல் அந்த அடியானின் கரம் கீழே விழுவதில் அல்லாஹ் வெட்கம் அடைகிறான். ஏன் வெட்கமடைகிறான்? அல்லாஹ் கரீம், அவன் கொடுக்காமல் இருப்பதற்கு அவன் வெட்கப்படுகிறான். இன்னும் அவன் கேட்காமலும் கொடுப்பான். இன்னும் நீங்கள் எந்த விதமான பிரச்சனையில் இருந்தாலும், கடனில் இருந்தாலும், நோயில் இருந்தாலும், குடும்ப உறவில் பிரச்சனையில் இருந்தாலும் அல்லாவிடத்திலேயே கேளுங்கள். ஏனென்றால் உங்கள் ரப்பு எங்கே இருக்கிறான்? ஃப இன்னி காத்திபூன், நான் உங்களுக்கு அருகாமையிலேயே இருக்கிறேன். என்னை அவர்கள் அழைக்கட்டும், இந்த அழைப்புக்கு நான் பதில் கூறுகிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால்தான் சொன்னார்கள், நீங்கள் ஒன்றை நினைத்தால், ஒரு தேவையை நாடினால் அல்லாவிடத்திலே அதிகரித்து கேளுங்கள். நீங்கள் உங்களுடைய ரப்புவிடம்தான் கேட்கிறீர்கள், அதில் குறைவுபடாதீர்கள். நீங்கள் வலியுறுத்தி அல்லாவிடத்தில் கேளுங்கள் என்று கூறினார்கள். இந்த நிலையில் யார் அழைத்தாலும் இந்த உலகத்தில் அவன் பதில் கூறுவான். அவன் பதிலளிக்காத ஒரு பிரார்த்தனை இந்த உலகத்தில் இல்லை. ஒன்று அல்லாஹ் கொடுப்பான், அல்லது நமக்கு அது நலவு இல்லை என்றால் அதைவிட சிறந்த ஒன்றை கொடுப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் எத்தனை உதாரணங்களை நாம் பார்க்கலாம். அதேபோல் ஜக்ரியா அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாவிடத்திலேயே கேட்டார்கள், ரப்பி இன்னி, யா அல்லாஹ், என் தலைமுடியெல்லாம் நரைத்து விட்டது, என் நரம்பு எல்லாம் தளர்ந்து விட்டது, அல்லாஹ் எனக்கு ஒரு வாரிசு கொடு அல்லாஹ் என்று கேட்டார்கள். அல்லாஹ் கொடுப்பான், அவன் அல் கரீம், எண்ணாததையும் அவன் கொடுப்பான். ஜக்ரியா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குழந்தையை தான் கேட்டார்கள். அது ஆனா பெண்ணா என்றெல்லாம் கேட்கவில்லை. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிலளித்தான், யா ஜக்ரியா இன்னா நுபஷிருக்க முகுலாப், ஆண் குழந்தை, இஸ்முஹு யஹ்யா. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அதற்கு பெயரிட்டு அனுப்பினான். உலகில் பிறப்பதற்கு முன்னரே பெயரிட்டு அல்லாஹ் அனுப்பினால் இந்த பெயரை யாருக்கும் சூட்டவில்லை. இதோ உனக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுக்கிறேன், அதற்கு பெயர் யஹ்யா என்று அல்லாஹ் பதிலளித்துள்ளான். இன்னும் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாவை அழைத்தார்கள். எனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று அல்லாவிடத்திலே கேட்டார்கள். அதிக வருட பிரார்த்தனையினால் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். இன்னொரு மனைவியின் மூலம் இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா பிள்ளையாக அவர்களுக்கு கொடுத்தான். அதன் பின் அவர் கேட்கவும் இல்லை. ஆனால் அல்லாஹ் இஸ்ஹாக்கை எந்த மனைவியின் மூலம் குழந்தை இல்லையோ அவர் மூலம் கொடுத்தான். அதுவும் நபியாகவே கொடுத்தான். அவர் கேட்டால் கொடுப்பான், கேட்காததையும் அளவின்றி கொடுக்கக்கூடியவன். தேவைகளை கேட்பதை அல்லாஹ் விரும்புகிறான், கேட்காததை அல்லாஹ் வெறுக்கிறான், கொடுப்பதை விரும்பிக் கொண்டே இருக்கிறான். உங்கள் தேவைகளை நிறைவேற்றுவதால் கொடுப்பதால் அவனுடைய கஜானாளவில் எல்லளவும் குறையாது. உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் மனிதர்களும் ஜின்களும் கேட்பதை கொடுத்தாலும் கடல் நீரில் ஊசியை நுழைத்து எடுத்தால் எந்த அளவு கடல் நீர் குறையுமோ அந்த அளவு கூட அல்லாவின் கஜானாவில் குறையாது. எனவே நமது பிரார்த்தனைகளை தேவைகளை அதிகம் அதிகம் அல்லாவிடத்திலேயே கேட்போமாக. இன்னும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.